ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெல்தியான இட்லி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கம்பு, சோளம், ராகியில் வந்து நம்ம இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ ஒரு டம்ளர் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் தான் எல்லா அளவுமே எடுத்துக்க போகலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ராகி வந்து நான் எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சோளம் வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு கப் வந்து ஒவ்வொரு டம்ளர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு வந்து எடுத்துக்கலாம். இது மூணுமே ரொம்பவே ஹெல்தி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இது மூணும் சேர்த்துட்டு தென் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து இட்லி அரிசி இருக்கு இல்லையா, அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து அரிசி கம்மியாக இருக்கனால ரொம்பவே ஹெல்தி. இப்போ இதில் எல்லாமே சேர்த்து 4 டம்ளர் இருக்குது. அந்த 4 டம்ளருக்கு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாவே வந்து மாவு அரைக்கும். அதனால் வந்து நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்க உளுந்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் வந்து எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது ஊறட்டும். ஒரு 5 to 6 hours வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ராகி, சோளம், கம்பெல்லாம் இருக்கனால கொஞ்சம் நிறைய நேரம் ஊறணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இது அவ்வளோதான். இது வந்து நல்லா ஒரு 6 hours ஆச்சு புளிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளால் இட்லி வந்து ஊற்ற முடியும். அதனால் 6 hours புளிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓவர் நைட் வந்து நான் புளிக்க வச்சுட்டேன். அது நல்லாவே வந்து புளிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்காக நான் இட்லி தட்டில் வந்து நான் எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அதில் இட்லி வந்து நம்ம நார்மலாக எப்போவும் ஊற்றுற மாதிரியே எல்லாமே வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம் இட்லியை. இப்போது நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியாக வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னாலோ வந்து நம்ம இந்த மாதிரி வந்து இட்லி ஊற்றி வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. நம்ம இட்லி தட்டு வச்சு ஒரு 15 to 20 minutes வந்து விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான இட்லி வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான கம்பு, சோளம், ராகி எல்லாமே போட்டு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.